Welcome to Mama Vlogs.
நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்கிறோம்னா மாசி பெரிய நாவை பார்க்க போய்கிட்டு
புளி பூண்டு புளி புளி பூண்டு
புளியில மேன் மூக்குல வர சளி
மறந்து போச்சு.
பையாப்பழம்.
கொல்லிமலையில நம்ம இருக்கோம், ஓகேவா?
அந்த கொல்லிமலையில மாசி பெரிய
மலைக்கெல்லாம் இன்னும் போகல.
ஆமா, அந்த கொல்லிமலை அந்த இதுக்குள்ள வந்திருக்கோம்.
ரொம்ப ஆசைப்பட்டார். வேணாம் வேணாம், நம்ம அவரை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டோம்னு நினைச்சுக்கலாம்.
உளறாதடா, உளறனா.
இதுதான் கம்ப்ளீட்
ப்ரோ. போகல ப்ரோ.
அந்த பூ இது கிடையாது.
இதுதான் ப்ரோ, இது ப்ரோ.
ஐயோ, இது இல்லைங்க.
இப்போ ஊது.
செடி நவருது ப்ரோ. அப்ப இது இந்த மாதிரி மிகப்பெரிய கண்டுபிடிப்பை நாங்க கண்டுபிடித்திருக்கிறோம்.
சரி, இப்போ இப்போ ஊது.
இது உங்களுக்கு யாருக்கும் தெரியாம இருக்கலாம்.
ஊது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை.
ஆனா இது வரைக்கும் நம்ம சுத்தின ஊர்களிலேயே இந்த கொல்லிமலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம பெருசா எங்கேயும் சுத்தல. நம்ம எங்க போனோம் இதுக்கு முன்னாடி சொல்ல பெருசா
இல்ல, நம்ம இது வரைக்கும் போனப்பெல்லாம் சேனல் கிடையாதுல, இப்ப சேனல் இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இந்த மாதிரி பற்பல நல்ல விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி மொட்டை போட்டுறணும்
நண்பர்களே.
இதான் நம்ம தம்பி வழியில நின்னுட்டு இருந்தாரு மொட்டை போட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இவருக்கு தான் நம்ம இரிட்டேட்டிங் ஆட்டம். எங்களுடைய இந்த புது சேனலுக்காக அனைவரும் வருகை
பின்னாடி ஆள் வராங்க தம்பி, மூட்டை தூக்கிட்டு.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதுடா.
நீங்களா?
நல்லா இருக்கா?
அவரு
நாங்களே கொஞ்சம் மனுஷனா மாறி வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேற குறுக்கால வேற நின்னுட்டோம். ஏய் ஏய் அக்கா வந்துடுறா, அக்கா வழியை கொடு, அப்புறமே போய்க்கலாம்.
அக்கா கடை சூப்பு சூப்பு தான்.
அக்காவை காட்டிடுறா.
அக்கா இப்பதான் வராங்க.
கடையை ப்ரமோட் பண்றாங்க. மூட்டை தூக்கிட்டு போ.
அக்கா வேலை சொன்னதுனால அக்காவை நாங்க காட்டல, ஏன்னா மூட்டையை தூக்கி சொல்றாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பெரிய முட்டையா இருக்குப்பா.
ரெகுலரா நாங்க அக்கா கடையில தான் சூப்பு குடிப்போம்.
ரெகுலரா இல்ல, போன தடவை வந்தப்ப குடிச்சோம்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஏய், நான் நாலு தடவை வந்து போய் நாலு தடவை அக்கா கடையில தான்டா குடிச்சேன். இங்கே தான் நாங்க பல விதமான காய்கறிகள் வாங்கினோம்.
பழம் தான் இருக்கு.
இப்போ பழம் இருக்கு. அக்கா கடையில் சூப்பு குடிக்கிறப்ப டெஃபினட்டா உங்களுக்காக வீடியோ போடுறோம்.
நான் போடுறேன், அவங்களாம் போட மாட்டாங்க.
அக்கா கடை வாழ்க.
ஃப்ரீயா தர மாட்டாங்க போ.
ஏய், ப்ரமோட் பண்ணா அக்கா நிறைய தரும்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏற்கனவே ஒரு கடை அப்படிதான் ப்ரமோட் பண்ணல, இன்ன வரை என்னன்னே தெரியல. அது
நம்ம வாங்கினது சக்தி டீ கடை. ப்ரொமோட்லாம் பண்ணல, சும்மா சொல்றோம்.
இல்ல இல்ல, ப்ரொமோட் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்ல. சக்தி டீ
ஆனா
அதுக்கப்புறம் கடையை ப்ரொமோட் பண்ணலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச.
கட்டி அடிச்சு பல கூட்டங்களை கடந்து பல கூட்ட நெரிசல்களில் நாங்க பூந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆக சொல்லு, அதை ஏன் விடுற?
அது ஆக சொன்னாலே கட்சிக்காரங்களா இருக்கும்.
இப்ப சொன்னதுலேயே நீ மாட்டிக்குவியா?
இது வரைக்கும் நீங்க பார்க்காத மாதிரி இப்ப பார்க்க போறீங்க.
ஆமா, இருட்டா இருக்கும். கண்ணாடி கட்டிரு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஒரிஜினல் காட்டுவாசி நாங்கன்றது யாருக்கு தெரியாம போச்சு இத்தனை வருஷமா. இனிமே தெரிய வைக்கிறோம்.
ஏன் அந்த எண்ணெய் ஊத்திட்டு இருக்கியாமா? வரமா, ரிட்டர்ன் வரமா பாக்குறமா.
எங்க டிரைவர் அனுப்பி போடுறோம். போலாம், ரைட்.
டிரைவரா?
இவானிட்டி வீடியோ போடுறேன் இருங்க.
ஐயா, நாங்க வயசானவங்க இல்லையே. இது என்ன கொட்டை?
உள்ள கூட வாங்கியான்றாங்க பாரு. கால் சொட்டு போட்டு போ, கால் வலி போட்டு சோப்பில் போட்டுன்னு போ. இப்போ வாங்கி தான் போகிறாங்க. கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லாம் நல்லா.
இது என்ன பண்ணணும்?
உள்ள தேங்காய் பருப்பாட்டவங்க.
சரி.
இப்படி தட்டு, இப்படி தட்டுங்கன்னா உடஞ்சிடும்.
ம் சரி.
உடஞ்சும் அப்புறம் அந்த நல்லா எண்ணெய் கொதிக்க வச்சு பாட்டில் ஊற்றி கால் வலி கை வலி எல்லாம் நட்டாங்க. கால் வலி கை வலி எல்லாம் நட்டாங்க.
இது நைட்டு படுக்கும்போது
நான் உண்மையிலேயே சாப்பிடுறது நினைச்சுக்கிட்டேன்.
இல்லை இல்லை, சாப்பாட்டானா கோழி முட்டையில் உடச்சி, ஆ கோழி முட்டை இந்த தோலி அடிச்சு வச்சு கோழி முட்டையில் தின்னமானா அது நல்லது.
ம் இது எந்த மரத்துல இருந்து வருது?
பொய்யை நான் சொல்ல மாட்டேன். இது தம்பி ஒரு ஒரு புள்ள எடுத்துட்டு தருது.
சரியா, இது பேரு?
பேரு மூலிகை தான்.
மூலிகை விதை.
மூலிகைப்பா சொல்லி தம்பி, பொய்யா சொல்ல மாட்டேன்.
இல்ல, நீங்க சொல்ல மாட்டீங்க, இவன் சொல்றதுல தான் எனக்கு சந்தேகம்.
பேர் இருக்கும்.
நான் அப்படி சொல்லுவேன் நினைச்சா சொல்லுவேன் தம்பி.
குலதெய்வமே.
நான் ரிட்டர்ன் வரேன்.
தானே நைனா தானே நைனா தானே நைனானு.
வேங்க புட்டா
ஆண்மைக்கு உனக்கு யூஸ் ஆகும்டா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
லூசு, அது இல்லடா, பொட்டு இது, அவ்வளவுதான். சரி.
வாங்கி கூட இங்க பாரு.
ஆ
இந்த சோப்புல போட்டுன்னு போ தம்பி, காசு.
நான் என்ன சொல்றேன், வெயிட் என்னால ஏத்திட்டு போக முடியாது.
வந்து ஏத்திக்கிறேன்.
ஏற்கனவே பர்ஸ் வெயிட், போன் வெயிட்.
பர்ஸே வெயிட்டுன்ட்டியா?
பேக் பண்ணிட்டு போயிடுறேன்.
பர்ஸே வெயிட். மறுபடியும் மறுபடியும் சொல்ல, என்ன சொன்னா?
பர்ஸே வெயிட்.
பர்ஸே வெயிட்.
அடுத்த கஸ்டமர்
பர்ஸே வெயிட்டுன்ட்டியா?
பேக் பண்ணிட்டு போயிடுறேன்.
பர்ஸே வெயிட். மறுபடியும் மறுபடியும் சொல்ல, என்ன சொன்னா?
பர்ஸே வெயிட்.
பர்ஸே வெயிட்.
அடுத்த கஸ்டமர் வந்துட்டாங்க, நம்ம போறோம்.
ஓகே வாங்க, நம்ம let's make an agreement this so அதான் வாயில வந்துட்டு இருக்குது, என்ன பண்றது?
agreement ஷோவா? வாய் திறந்தாவே. புலி புலி
ஆரஞ்சு பழம்
புலி புலி
ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு பழம் அண்ணாச்சி பழம்.
நாட்டு பூட்டுக்கு நாட்டு கொட்டை எடுத்து.
அங்க ஒருத்தர் திருத்த ஓடி வராரு, பார்த்தாலே பயமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல.
அம்மா, யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
பொறுமையா பொறுமையா போங்க.
இந்த மாதிரி அங்கங்க திடீர் திடீர்னு சாமிகள் தோன்று இருக்கும்.
இப்போ நீர் வச்சுட்டு வா.
இது ஷூ போட்டுருக்க சாமி வந்துடுறேன். திருப்பி வரப்ப எனர்ஜியோட வரேன். டப்பு டப்புன்னு அடிக்கிறோம். ஏன் நாங்க நீர் வாங்கல அப்படின்னா இப்படித்தான் இந்த கொல்லிமலையில திடீர் திடீர்னு சாமிகள் தோன்றும்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்க?
இரு சாமி, நீ வேற. திடீர் திடீர்னு சாமிகள் தோன்றும். அதை ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால.
இது பெலா மரம் தானே?
பெலா பெலா
பெலா பெலா. இரு, இரு, இரு.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பத்திக்குமா நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
இவர் தான் நம்ம மயில் சாமி. இந்த மாதிரி மயிலை கூவி கூவி மயிலை சொந்தக்காரனாக்கிட்ட ஒரே மாவீரன். இது போன்ற பல விதமான காட்சிகளை உங்களுக்கு காட்ட நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கியமாக நம்ம நெக்ஸ்ட் அக்கா கடைக்கு தான் போக போகிறோம். Welcome to அக்கா கடை.